அனைவருக்கும் வணக்கம். அறம் கலை கழகத்திலிருந்து ஆனந்த். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது புற்றுமண் குளியல் பற்றி, அதனோட நன்மைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த புற்றுமண் குளியலை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது வயதானதுக்கு அப்புறமாட்டு வரக்கூடிய அந்த தோல் சுருக்கம் அப்படிங்கிறது வரவே வராது. அதுக்கப்புறமாட்டு முகம், உடல் வந்து எப்பவுமே ஒரு பளபளப்பான நிறத்துல இருக்கும். அதையும் தாண்டி தோல் சார்ந்த நோய்கள், பலவிதமான தோல் நோய்கள் இருக்கு. அதுக்கு நம்ம வெண்பூச்சி மருந்துகள் நிறைய பூசி பார்த்திருப்போம். அதுலலாம் சரியாகாதது கூட இந்த புற்றுமண் குளியல் மூலமாட்டு சரியாகும். அதுக்கப்புறமாட்டு உடல் குளிர்ச்சி, கோடைகால வெப்பத்தை தணிக்கிறதுக்காக வேண்டி இந்த புற்றுமண் குளியல் எடுத்துக்கலாம். உடம்பு நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு நிலையில, தட்பவெப்பம்லாம் சரியான ஒரு நிலையில இருக்கும். இந்த புற்றுமண் எப்படி உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கி போகக்கூடிய இலைதழை, வேர், பட்டை இந்த மாதிரி பல மாதிரியான விஷயங்களை அந்த கரையான் சாப்பிட்டு அதுல இருந்து உள்ள கழிவுகள், அப்புறம் அந்த கரையானுக்கு உடம்புல சுரக்கக்கூடிய அந்த எச்சிகள்ல இருந்து சேர்த்து கலவையாட்டு கட்டக்கூடிய அந்த மண்ணு தான் கரையான் புற்றுமண். இந்த புற்றுமண்ல அவ்வளவுக்கு ஒரு மூலிகை குணங்கள் இருக்குது. இது வந்து புற்றுமண் குளியலாக எடுத்துக்கிட்டா கூட நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த புற்றுமண்ணை நம்ம விற்பனைக்கும் கொடுக்குறோம். இது அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி பட்ட நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா அந்த மாதிரிப்பட்ட விலைகள்லாம் இருக்குது. ஆனா நம்மள்ட்ட நீங்க நேரடியா வாங்கும்போது இயற்கையான முறையில குவாலிட்டியா அந்த மண்ணை உங்களுக்கு கொடுக்குறோம். குறைந்த விலையில. யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னா தாராளமா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.